நான் பேச வந்தது அந்த நாற்பத்தி எட்டு விழுக்காடு பிள்ளைகளுக்காக. உங்களுக்கான வாழ்க்கை முறை உங்களுக்கு என்று வருகின்ற பொழுது நீங்கள் ஏன் தோற்க வேண்டும்? நீங்கள் தோற்கவே வாய்ப்பில்லை, தோற்கவே கூடாது. தோற்கவே கூடாது என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்றிலிருந்து எதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். வாழ்க்கையை, வாழ்க்கையின் வெற்றியை ருசிக்கின்றவள் நான், உழைப்பை ருசிக்கின்றவள் நான். என்னுடைய வாழ்க்கையிலிருந்தே நான் சொல்லுகிறேன், என் வாழ்க்கையை முதல் முதலில் நான் ஒரு பிடி டீச்சராக, குறைந்து சொல்லல, ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு விளையாட்டுத்துறை ஆசிரியராக ஒரு பென்சிலை மட்டும்தான் நான் பயன்படுத்த முடியும் என்கின்ற நிலையில்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கினேன். எனக்கு சீட் கூட கொடுக்க மாட்டாங்க ஸ்டாஃப் ரூம்ல. கிரவுண்ட்ல போய் உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட்ல ஒரு சேர் மட்டும் தான், அது ஒரு ஸ்டூல் மட்டும் தான் இருக்கும். டென்த்து ஸ்டாண்டர்ட்ல அந்த ஸ்கூல்ல நான் சேரும்பொழுது டென்த்து ஸ்டாண்டர்ட்ல கிளாஸ் டீச்சர் வரலங்கிறதுனால உள்ள போய் நின்று நான் தமிழ் வகுப்பு எடுத்தேன். தமிழ் வகுப்பு எடுத்த பொழுது லேட்டா வந்த டீச்சர் உள்ள வந்து உங்களை யார் இங்கெல்லாம் கிளாஸ்க்குள்ள வர சொன்னது, போய் கிரவுண்ட்ல உட்காருங்கன்னு சொன்னாங்க. அந்த அவமானங்களை எல்லாம் சகித்து கொண்டு நான் எந்த நோக்கத்தோடு வாழ்க்கையை தொடங்கினேனோ அந்த நோக்கத்தில் பயணம் செய்து பயணம் செய்து பயணம் செய்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராகி, அதற்கு பிறகு பேர துணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு இணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு அந்த தமிழ்துறைக்கு தலைமை ஏற்று இப்பொழுது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் மதுரைக்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் பொறுப்பெடுத்து பென்சிலிலிருந்து தொடங்கிய என் வாழ்க்கையை கிரீன் பென்னில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். இந்த கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்குக்கான அதிகாரம் கூடியபடி இருக்கிறது. எனக்கு தெரியாது, அடுத்த முறை வருகின்ற பொழுது அந்த அதிகாரம் இன்னும் கூடியிருக்கலாம். வாழ்க்கை குழந்தைகளே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை அச்சுறுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. மங்கையர்க்கரசி காலேஜ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா சத்தியமா ஜெயிச்சிடலான்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க சத்தியமா சொல்றேன் பொய் சொல்றாங்க. இந்த காலேஜ்ல ஜாயின் பண்றதுக்காகலாம் இங்க யாரும் ஜெயிச்சிட முடியாது. இந்த மங்கையர்க்கரசி கல்லூரி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். யார் ஒருவர் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறீர்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்களே தவிர சேர்ந்தவங்கெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குழந்தைகளை. இங்க எத்தனை ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல எத்தனை டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அத்தனை டிபார்ட்மெண்ட் பற்றிய அறிவையும் பெற்றிருங்கள். எங்கெங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரியன்டேஷன். இப்ப பத்து நாளா பத்து நாளா ஒரு வாரமா சொல்லி கொடுப்பாங்க. என்ன தெரியுமா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சொல்றேன். இந்த வயசுல பதினாறு பதினேழு வயசுல இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனையை சொல்றேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஆனால் அறிவு பிடித்த மாதிரி சொற்களெல்லாம் வந்து சேராது. கவனமே செலுத்த முடியாத சொற்களுக்குள் அது நுழைந்து வரும். வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ, வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய மங்கையர்க்கரசி என்கின்ற மகுட பெயரோடு இயங்கி வருகின்ற இந்த பொறியியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு பெருந்தகை கல்வியாளர் ஐயா முனைவர் அசோக் குமார் அவர்களே, எனக்கு முன்னால் வரவேற்புரை நல்கியிருக்கக்கூடிய வைஸ் பிரின்சிபல் அவர்களே, மிக சிறப்பாக தன்னுடைய கருத்துக்களை இங்கே முன்வைத்திருக்கக்கூடிய சான்றோர்களே, மிக பொறுப்புடன் கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடன் அமர்ந்திருக்கும் ஆசிரியர்களே, தங்கள் குழந்தைகளின் வருங்காலத்தை இந்த கல்வி நிறுவனத்திடம் ஒப்படைத்துவிட்டு கண்களிலே கனவோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, இந்த கல்லூரியில் ஏற்கனவே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளே, புதிதாக இந்த கல்லூரியில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் அச்சமும் கொஞ்சம் கவலையும் நிறைய கனவுகளும் உற்சாகமும் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய முதலாம் ஆண்டிற்குள் நுழைய இருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். என்ன சொல்லிவிட முடியும் உங்களுக்கு என்று சிந்தித்தபடி உட்கார்ந்திருந்தேன். வைஸ் பிரின்சிபல் அவர்கள், வைஸ் சேர்மன் வைஸ் சேர்மன் திரு சக்தி பிரணேஷ் அவர்கள் இங்கே உங்களோடு பேசிய அந்த எனர்ஜி, அந்த சக்தி நிலையை நானும் உணர்ந்தபடி உட்கார்ந்திருந்தேன். உங்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை சொல்லி நான் என்னுடைய கருத்துக்களை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த எல்லா அரங்கத்திலும், இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களினுடைய வருங்காலத்திற்கான அத்தனை பாசிட்டிவ் நேர்மறையான சக்தி நிலையை தன் இருப்பின் மூலமாக பெரும் கனவோடு உங்களின் வாழ்க்கையின் நன்மைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடிகளையும் செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் அசோக் குமார் அவர்களை நான் மையப்புள்ளியாக கருதுகிறேன். எப்பொழுதும் குழந்தைகளே, நாம் எப்படி ஒரு சூழலை அடையாளம் காண வேண்டும் என்று சொன்னால் சக்தி நிலையில் எனர்ஜி லெவல்ல தான் நம்ம அடையாளம் காணணும். இந்த இந்த எனர்ஜி லெவலை நாம எப்படி பயன்படுத்தி கொள்வது என்பதில் தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்த வேண்டும். நான் இந்த கல்லூரியின் வாசலை மிதிக்கின்ற அந்த வினாடி முதல் இதோ இந்த மேடையில் வந்து நிற்கின்ற வரைக்கும் நேர்மறையான சக்தி நிலை அதிர்வுகளை நான் அசோக்குமார் அவர்களிடமிருந்து தொடர்ந்து பெற்றபடி இருக்கிறேன். எனக்கு உங்களையெல்லாம் பார்த்து என்ன மகிழ்ச்சி தெரியுமா? நான் ஒரு இரண்டு மணி நேரம் அன்னாருடைய பக்கத்தில் உட்கார்ந்து இந்த ஆற்றலை, இந்த சக்தியை, இந்த நேர்மறையான சிந்தனையை நான் எடுத்துக்கொள்வது போல் இந்த கல்லூரி வளாகத்தில் நீங்கள் அவருடைய அவரை பின்தொடர்ந்து இருக்கக்கூடிய மற்றவர்களின் சக்தி நிலையை பயன்படுத்துங்கள். எப்படி பயன்படுத்துவதுன்றதை மட்டும் சொல்லிட்டு போயிரு.
இந்த காலேஜ்குள்ள நீங்க எப்படி வந்தீங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இப்போ ஐயா கொடுத்த தகவலின்படி நூற்றி இருபத்தி ஒன்பது கல்லூரிகளில் ஒரு மாணவர் கூட சேரல. ஆனால் மங்கையர்க்கரசி கல்லூரியில் எவ்வளவு இடம் ஒதுக்கப்பட்டதோ அந்த இடத்திற்கு ஒன்று கூட குறையாமல் முழுமையாக மாணவர்கள் சேர்ந்திருக்கிறீர்கள் என்பதே ஒரு மிகப்பெரிய நேர்மறையான ஒரு இடத்திற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பதற்கான சாட்சி. நீங்க உள்ள எப்படி வந்தீர்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய பேச்சு இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கோ அல்லது முன்னாள் மாணவர்களுக்கோ அல்லது மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கோ அல்ல. இன்றைக்கு முதல் முதலாக இந்த கல்லூரியில் காலடி வைக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்குமான இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில் நான் ஒரு ஒரு மிகப்பெரிய வார்த்தையை நான் சொல்ல போகிறேன். அதை மனசுல உள் வாங்கிக்கிட்டு இன்றைய நாளை இன்றிலிருந்து தொடங்குங்க. நீங்க எப்படி உள்ள வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான்கு ஆண்டுகள் கழித்து நீங்கள் இந்த கல்லூரியை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அது ஒரு வரலாற்று பதிவாக வைத்துவிட்டு நீங்கள் வெளியேற வேண்டும் என்கின்ற முனைப்போடு இன்றைய நாளை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நான் கேட்டேன், எவ்வளவு சார் பர்சன்டேஜ், பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு சார்னு கேட்டேன். நான் வந்து ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சையீத் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றுகின்ற பொழுது எங்கள் கல்லூரியினுடைய ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டி எயிட் தொடுவோம் நாங்க. தொடர்ந்து ஐந்து முறை நேக் தேசிய தர நிர்ணய குழுவினரால் தொடர்ந்து ஐந்து முறை நான்காவது சர்க்கிள் இப்போ போனோம், தொடர்ந்து ஐந்தாவது சர்க்கிள் போக போறோம். தொடர்ந்து இந்த நான்கு முறையும் ஸ்டார் லெவல் தான். ஃபைவ் ஸ்டார்னா ஃபைவ் ஸ்டார் ஹையஸ்ட், ஏனா ஏ ஹையஸ்ட், ஏ பிளஸ் தான் ஹையஸ்ட்னா A plus, A plus plus தான் ஹையஸ்ட்னா A plus plus. Highest position வாங்கின ஒரு கல்லூரியிலிருந்து நான் வருகிறேன். என்னுடைய மாணவிகள், என்னுடைய மாணவர்கள் எந்த நோக்கத்திற்காக தன்னுடைய கல்வி வாழ்க்கையை தொடங்குகிறீர்களோ என் பிள்ளைகளே, அந்த நோக்கத்திலிருந்து பின்னடைவு பெறாமல் நீங்கள் முழுமையாக நூறு விழுக்காடு அந்த எல்லையை தொட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. பார்த்தால் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று விழுக்காடு தான் தேர்ச்சி பெறுகிறீர்கள். நான் பேச வந்தது வெற்றி பெறக்கூடிய அந்த ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகளுக்காக இல்லை. நான் பேச வந்தது அந்த நாற்பத்தி எட்டு விழுக்காடு பிள்ளைகளுக்காக. உங்களுக்கான வாழ்க்கை முறை உங்களுக்கு என்று வருகின்ற பொழுது நீங்கள் ஏன் தோற்க வேண்டும்?
நீங்கள் தோற்கவே வாய்ப்பில்லை, தோற்கவே கூடாது. தோற்கவே கூடாது என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்றிலிருந்து எதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். வாழ்க்கையை, வாழ்க்கையின் வெற்றியை ருசிக்கின்றவள் நான், உழைப்பை ருசிக்கின்றவள் நான். என்னுடைய வாழ்க்கையிலிருந்தே நான் சொல்லுகிறேன், என் வாழ்க்கையை முதல் முதலில் நான் ஒரு பிடி டீச்சராக, குறைந்து சொல்லல, அதை ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு விளையாட்டுத்துறை ஆசிரியராக ஒரு பென்சிலை மட்டும்தான் நான் பயன்படுத்த முடியும் என்கின்ற நிலையில்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கினேன். எனக்கு சீட் கூட கொடுக்க மாட்டாங்க ஸ்டாஃப் ரூம்ல. கிரவுண்ட்ல போய் உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட்ல ஒரு சேர் மட்டும் தான், அது ஒரு ஸ்டூல் மட்டும் தான் இருக்கும். டென்த்து ஸ்டாண்டர்ட்ல அந்த ஸ்கூல்ல நான் சேரும்பொழுது டென்த்து ஸ்டாண்டர்ட்ல கிளாஸ் டீச்சர் வரலங்கிறதுனால உள்ள போய் நின்று நான் தமிழ் வகுப்பு எடுத்தேன். தமிழ் வகுப்பு எடுத்த பொழுது லேட்டா வந்த டீச்சர் உள்ள வந்து உங்களை யார் இங்கெல்லாம் கிளாஸ்க்குள்ள வர சொன்னது, போய் கிரவுண்ட்ல உட்காருங்கன்னு சொன்னாங்க. அந்த அவமானங்களை எல்லாம் சகித்து கொண்டு நான் எந்த நோக்கத்தோடு வாழ்க்கையை தொடங்கினேனோ அந்த நோக்கத்தில் பயணம் செய்து பயணம் செய்து பயணம் செய்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராகி, அதற்கு பிறகு பேர துணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு இணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு அந்த தமிழ்துறைக்கு தலைமை ஏற்று இப்பொழுது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் மதுரைக்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் பொறுப்பெடுத்து பென்சிலிலிருந்து தொடங்கிய என் வாழ்க்கையை கிரீன் பென்னில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். இந்த கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்குக்கான அதிகாரம் கூடியபடி இருக்கிறது. எனக்கு தெரியாது, அடுத்த முறை வருகின்ற பொழுது அந்த அதிகாரம் இன்னும் கூடியிருக்கலாம். வாழ்க்கை குழந்தைகளே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை அச்சுறுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. மங்கையர்க்கரசி காலேஜ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா சத்தியமா ஜெயிச்சிடலான்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க சத்தியமா சொல்றேன் பொய் சொல்றாங்க. இந்த காலேஜ்ல ஜாயின் பண்றதுக்காகலாம் இங்க யாரும் ஜெயிச்சிட முடியாது. இந்த மங்கையர்க்கரசி கல்லூரி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். யார் ஒருவர் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறீர்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்களே தவிர சேர்ந்தவங்கெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குழந்தைகளை. இங்க எத்தனை ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல எத்தனை டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அத்தனை டிபார்ட்மெண்ட் பற்றிய அறிவையும் பெற்றிருங்கள். எங்கெங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரியன்டேஷன். இப்ப பத்து நாளா பத்து நாளா ஒரு வாரமா சொல்லி கொடுப்பாங்க. என்ன தெரியுமா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சொல்றேன். இந்த வயசுல பதினாறு பதினேழு வயசுல இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனையை சொல்றேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஆனால் அறிவு பிடித்த மாதிரி சொற்களெல்லாம் வந்து சேராது. கவனமே செலுத்த முடியாத சொற்களுக்குள் அது நுழைந்து வரும். அதை யார் ஒருவர் கவனப்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் தான் ஜெயிக்க முடியும். ஆர்ப்பாட்டமான அட்டகாசமான நகைச்சுவையான வார்த்தைகளோடு பேசக்கூடியவர்களின் மீதுதான் நம் கவனம் போகிறது. அறிவார்ந்த சொற்கள் அப்படி வந்து சேராது, அது மெதுவாதான் வந்து சேரும். கவனம் என் குழந்தைகளை. நான் இப்படி சொல்றேன் உங்களுக்கு, நான் உலகத்தை பார்ப்பவள், தமிழை நேசிக்கின்றவள். இந்த தமிழை நான் நேசித்ததனால் உலக தமிழ் சங்கம் என்னை வரவழைத்துக் கொண்டது. காஸ்மாஸ் அப்படிதான். இந்த இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீ என்ன ஆழ் மனதில் நினைத்திருக்கிறாயோ அதை அது உனக்கு தரும். நீ என்ன ஆழ் மனதில் நினைக்கிற என்பதிலே கவனமாக இரு. அதனால் சொல்லுகிறேன், கவனாயம், கவனம். இன்னைக்கு உனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, இப்படி சொல்ற மனசுல தெரிஞ்சுக்கோ. நீ இது வரைக்கும் காலேஜ் எதுல பார்த்திருக்க? எதுல பார்த்திருக்க? காலேஜ் எதுலமா பார்த்திருக்கீங்க? சினிமால பார்த்திருக்கீங்களா? டீச்சர்லாம் யார் அங்க? Pallavi madam, Nayanthara madam, master, அவங்கெல்லாம் உன் ரியல் டீச்சர்ஸ் கிடையாது. இங்க நீங்க பாக்குறீங்கல்ல, இவங்க தான் ரியல் டீச்சர்ஸ். அதெல்லாம் ரீல்ஸ். ரீல்ஸ்ல என்ன வேணாலும் பார்த்துக்கலாம், ஆனா ரியலா பாக்குறீங்க பாருங்க. இந்த உண்மையை முதலில் உங்கள் மனதிலே அறைந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு அறிவும், இப்ப ஏஐல ஜாயின் பண்ணிருக்கீங்களா? நான் சொல்றேன், ஏஐல ஜாயின் பண்ணிருக்கிறியா? ஏஐல இந்த உலகத்தில் வரும் ஐந்து ஆண்டுகளில் எங்கெல்லாம் எந்த விதமான மேம்பாடுகள் நிகழலாம், இதுவரைக்கும் என்ன மேம்பாடுகள் நிகழ்ந்திருக்கிறது, உன்னுடைய வாசிப்பும் உன்னுடைய படிப்பும் அங்க போய் கம்பீட் பண்றதுக்கு ஏத்த மாதிரி இருக்காங்கிறத பாத்துக்க. வெறும் வகுப்பறைகளை நம்பாதே. சர்டிபிகேஷன் கோர்சஸ் கொடுப்பாங்க இவங்க. எவ்வளவு சார் கொடுக்குறீங்க? ஒரு கோர்ஸ்ல எத்தனை சர்டிபிகேட் சார் பண்ணலாம்? அது பாட்டுக்கு பண்ணலாம். பதினெட்டு பண்ணலாமா? பன்னெண்டு பண்ணலாமா? சர்டிபிகேஷன் கோர்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை பற்றிய நோட்ஸ் எடுத்துக்கோ. நோட்டீஸ் போர்டில் போடுவாங்க, தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய காலேஜ்ல உன்னுடைய டிகிரி வாங்கும் பொழுது மினிமம் மினிமம் பதினைந்து சர்டிபிகேஷன் ஆவது கூட வச்சிட்டு. நான் பொய் சொல்லலை, நான் உண்மையை சொல்றேன். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு காலேஜுக்கு சார் சென்ற ஆண்டு போயிருந்தேன் சார், இந்த ஆண்டும் போனேன். சென்ற ஆண்டு போயிருந்த போது நாகராஜன் அந்த பிரின்சிபல் பேரு, அவர் B Nagarajan, doctor B Nagarajan. அந்த பிரின்சிபல் ஆபீஸ்ல உட்கார வச்சு எனக்கு காஃபி கொடுத்தாங்க சார். நான் சொல்றேன் குழந்தைகளே, அலர்ட் அலர்ட்டா இந்த அம்மா சொல்றதை கேட்டு வச்சுக்கோ. நான் கதைகளை சொல்லுவேன், ஆனால் சில நிகழ்வுகளை சொல்லுவேன். அந்த நிகழ்வுகள் கதைகள் அல்ல, நிகழ்வுகள் நடந்தவை, வரலாறு. டீ கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு இருக்கும்போது, மேடம் உங்களுக்கு ரெண்டு குழந்தைகளை அறிமுகம் பண்றேன், நீங்க அவங்கள பாருங்க, ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு என் முன்னால ரெண்டு என்வலப் எடுத்து போட்டார். என்வலப் பிரிக்காதீங்க மேடம், வச்சுக்கோங்க, பசங்க வருவாங்க. ஒரு பையன் வந்தான். உங்க யாருன்னு தெரியுதா? போன வருஷம் யாருன்னு தெரியுதா? அந்த பையன் பேர் சொன்னான், என் பேரை சொன்னான், நான் எங்க வேலை செய்யறேன்னு சொன்னான். சரி குட் மார்னிங் சொல்லிட்டு போய் உட்காரு, வெளியில உட்காரு. குட் மார்னிங் மேடம் சொல்லிட்டு போய் உட்காந்துட்டான். ஒரு பொண்ணு வந்தான். இவங்க யாருன்னு தெரியுதா? பேர் சொன்னான். இவங்க எங்க வேலை செய்யறாங்க தெரியுதா? அவளுக்கு தெரியல. ஸ்பீக்கர்னு சொன்னான். சரி குட் மார்னிங் சொல்லிட்டு போய் உட்காரு. ரெண்டு என்வலப்பையும் பிரிச்சு பாருங்க மேடம். இந்த பாயினுடைய என்வலப்பை பிரிச்சு பார்க்குறேங்க. அவனுக்கு ஒரு கால் லெட்டர் வந்திருக்குங்க. அவன் அவன் வந்து ஃபோர்த்து இயர் தாங்க. அவன் இன்னும் இன்னும் சப் சப்ஜெக்ட் முடிக்கல அவன். அந்த கால் லெட்டரை பிரிச்சு பார்க்குறேன். பர் ஆனம் அந்த லெட்டர்ல போட்டிருக்கிற ஊதியம் எவ்வளவு தெரியுமா? பர் ஆனம் ஒரு வருடத்திற்கு அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் இந்தியாவில் பெங்களூர்ல. சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ்க்கு அவன் கால் லெட்டர் வச்சிருக்கான் கையில. நான் இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்களை கேட்கிறேன், என்னையும் சேர்த்து கேட்கிறேன், நாம வருஷத்துக்கு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் ரூபாய் சம்பாதிக்கிறோமா சார்? இன்னும் ஃபோர்த் இயர் தான் படிக்கிறான், இன்னும் முடிக்கவே இல்லை. அவனுக்கு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ்க்கு கால் லெட்டர் வந்திருக்கு. பொண்ணு எடுத்து பிரிச்சு பார்த்தா பிப்டி சிக்ஸ் லேக்ஸ். அந்த இந்த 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 வாரம் போயிருந்தாங்க. அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு அனிதா அப்படிங்கிற ஒரு அனிதாவோ அமுதாவோ அந்த பொண்ணுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு கால் லெட்டர் இருக்கு. நாம எவ்வளவு கால் லெட்டர் வாங்குறோம்? நான் உங்களை எடுத்து கேட்கிறேன், உனக்கு எவ்வளவுப்பா சம்பளம் மாதத்திற்கு வர வேண்டும்னு கேட்டா நீ சொல்லுவ, சார் மேடம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு மாதத்திற்கு சம்பளம் கிடைத்தால் நான் மகிழ்வேன். நான் என்ன கேட்கிறேன், உனக்கு என் கம்பெனியில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாத்தியத்தை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் உன் அறிவில் நீ எவ்வளவு பங்களிப்பு என் கம்பெனிக்காக செய்து என் கம்பெனியினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினால் நான் அந்த சம்பளத்தை உனக்கு தரக்கூடிய தகுதி பெறுவேன். நீங்கள் எந்த ஒரு இடத்திற்கு போகின்ற பொழுதும் உங்களுடைய இருப்பு, உங்களுடைய வரவு அங்கே சம்பாத்தியத்தை ஏற்படுத்தினால்தான், அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினால்தான் உங்களுடைய வரவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் இவ்வளவு வேலை செய்ய போறேன், இப்படி கேம்பஸ்க்கு போறேன், இவ்வளவு பெரிய ஆளாக போறேங்கிறதுக்கான அர்த்தம் இருக்கும்.
தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழிநாடு வார் முயூவ விளக்க உரை.
பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாண வார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாண வார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாண வார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாண வார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாண வார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையான் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாணுவார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையான் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாணுவார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையான் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாணுவார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள். தினைத்துணையான் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர். பழிநாணுவார் முயூவ விளக்க உரை. பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணம் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாகக் கொள்வர். கலைஞர் விளக்க உரை. பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாகக் கருதி அதைச் செய்யாமல் தங்களைக் காத்துக் கொள்வார்கள்.